Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai சமையலில் வெறும் சமையலாக போட்டு போர் அடிக்குதுங்க. அடிக்கிற வெயிலுக்கு பங்குனி வெயில் பல்ல காட்டிட்டு அடிக்கையில் வத்தல் போடலான்னு முடிவு பண்ணிவிட்டு ரேஷன் அரிசி இருக்குல்லங்க, அதை ஒரு ரெண்டே டம்ளர் எடுத்து நல்லா கல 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 கலன்னு களைஞ்சி ஒரு நாலஞ்சு வாட்டி கழுவுணுன்னு வச்சுக்கோங்க. அந்த அழுக்கெல்லாம் போயிட்டு பளிச்சுன்னு ஆகிடும். அது வரைக்கும் நல்லா கழுவிக்கலான்னு கழுவிக்கிட்டு இருக்கேங்க. அடிக்கிற வெயிலில் நம்மளே காயும் போது வத்தல் போட்டால் காயாதா அப்படிங்கிற முடிவு பண்ணி கழுவியாச்சுங்க அரிசியை. ஒரு டம்ளர் அரிசி, 2 டம்ளர் அரிசி போடுறோம் அப்படின்னா நம்ம சாப்பாட்டுக்கு 4 டம்ளர் வைப்போம். அதையே இப்போ என்ன செய்ய போறோம்னா 8 டம்ளர் தண்ணி வைக்கணுங்க. நல்லா கேட்டுக்கோங்க. ரேஷன் அரிசியை கழுவிட்டு 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி வைப்போம். அதை 8 டம்ளர் தண்ணியாக பைப்பில் பிடிச்சி ஊற்றிட்டுருக்கேன். சரியா? அவ்வளோதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஊற்றியாச்சு. 8 டம்ளர் எண்ணெய் ஊற்றிக்கணும்ல, அதனால் ஊற்றிட்டுருக்கேங்க. ஊற்றி முடிச்சுட்டு அப்படி நல்லா கலக்கி விட்டுட்டு ரெடியாக வச்சுக்கலாம். உப்பு ஆனால் வத்தலை பொறுத்த வரைக்கும் கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க உப்பு. அப்புறம் வந்து கைக்கும் வத்தல் நல்லா காஞ்ச நல்லா நார்மலான உப்பை போட்டு நல்லா கலக்கு கலக்கின்னு கலக்கி குக்கர் மூடியை போட்டு ஒரு மூடு மூடிட்டு அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சு விசில் போடணும். இது நைட்டு மணி 9. சரியா? ஒரு 6-7 விசில் விட்டுக்கலாம். எவ்வளோக்கெல்லாம் குலையுதோ குலையட்டும். இந்த கேஸ் லைட்ரு வாங்கிட்டு சொல்லி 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 வாய் வலிக்குது. அதனால் தீப்பெட்டிலே பற்ற வச்சாச்சுங்க. பற்ற வச்சு அவங்க விசில் அடிக்கட்டும். விசில் அடித்தோடனே அமர்த்தி வச்சுட்டு போய் படுத்தாச்சு. சரியா? காலையில் பொழுது விடிஞ்சு தூங்கி எழுந்துச்சு வந்து ஃபஸ்ட்டு காப்பியை போட்டு குடிச்சிக்கலான்னு காப்பியை போட்டு குடிக்கிறேன். நைட்டு குக்கரை அமர்த்தி வச்சாச்சு. காலைல காப்பி போட்டு குடித்தாச்சு. சரியா? குட் மார்னிங் சொல்லியாச்சு. இப்போ கேஸு குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓப்பன் பண்ணி நல்லா ஆறி போய் கிடக்குங்க. இங்கே பாருங்கள் எப்படி ஆறி போயிடுச்சுன்னு. இப்போ நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்ல புளியறதுக்கு ஆறி இருந்ததுன்னா. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சாதம் இருக்கும், ஃபுல்லாக வெந்திருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் சாதம் இருக்கும். அதை நம்ம என்ன செய்ய போகிறோம், மிக்சி ஜார் பெருசு இருக்குல்ல, அதை எடுத்து வச்சு அந்த சாதத்தில் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு எடுத்து போட்டு அரைச்சி அரைச்சி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்க போகிறோம். கூழு காய்ச்சாமல் வத்தல் கூழ் வடகம் எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. சரியா? நைட்டு விசிலை விட்டுட்டு போய் தூங்கியாச்சு. இப்போ காலைல மிக்சி ஜாரை எடுத்து வச்சு அந்த சாதத்தை போட்டு அரைக்கிறோம். அரைச்சி அரைச்சி ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்து வச்சு அதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிட்டோன்னு வச்சுங்க, ஈஸியாக இருக்கும். இப்போ நான் அரைச்சி எல்லாத்தையும் ஊற்றிக்கலான்ட்டு ஊற்றிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த காலையில் இந்த வேலை செய்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். தெளிச்சுக்கிட்டே அரைச்சிக்கலாம், அரைக்க முடியாட்டி. இந்த வேலை செய்கிறதுனால என்ன செய்யலாம், நான் காலைல டிஃபன் செய்யலை, வத்தல் புளிய போகிறேன், காப்பியை குடிச்சிட்டு அதெல்லாம் சாப்பாடு கடையில் தான் வாங்கணும், காலை டிஃபனே கடையில் தான் வாங்கணும்னு சொல்லியாச்சு. சரின்னு சொல்லிடுச்சுங்க பிள்ளைங்களும். அதனால் அப்புறம் நம்மளுக்கு சமையல் விளையாட்டி ஹாப்பி தானே. அந்த பாருங்க, அந்த மாதிரி சூப்பராக அரைச்சாச்சு. அரைச்சிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய பாத்திரமாக எடுத்து, ஓகே, நல்லா மையாக அரைச்சிரும். பாத்திரத்தை இப்போ தான் தேடுறேன் நான், தேடி எடுத்து வந்துட்டேங்க. அதில் சேர்த்துக்கலான்னு சேர்த்துக்கிட்டு இருக்கேங்க.
அவ்வளோதான். இப்படி எத்தனை வாட்டி அரைக்கிறோமோ அத்தனை வாட்டி அரைச்சிட்டு இருக்கல சாப்பாடு வந்துருச்சு. டிஃபன் ரெடி அப்படின்னு பாருங்க, ஆர்டர் போட்டு வாங்கிட்டாங்க. ச்சே, தங்கமான பிள்ளைங்க, என் 3 பிள்ளைங்களும் முத்தான பிள்ளைங்க. சரியா, நானும் அரைச்சி முடிச்சிட்டேன். அங்கே பாருங்க, குக்கரே காலியாயிடுச்சு. இப்போ அரைச்சதை வச்சுட்டு அடுத்து மிக்சி ஜார் சின்னது இருக்குல்ல, சின்ன ஜாரை எடுத்துட்டு அதில் வந்து ஒரு 5-6 பச்சை மிளகாயை உடச்சி போட்டுக்கலாம். இப்போ அதை அரைச்சி அதுதான் காரம். சரியா, 5-6 பச்சை மிளகாயை உடச்சி அதில் போட்டுக்கலாம் மிக்சி ஜாரில். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அப்புறம் வந்து கொஞ்சமாக ஜீரகம் 2 ஓட்டு ஓட்டிட்டு, ஏன்னா பச்சை மிளகா ரொம்ப அரைக்காதுல்ல, அதனால் நல்லா அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். இந்தா கொஞ்சம் ஜீரகம். சரியா, ஜீரகத்தையும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி திருவு திருவுன்னு திருவிட்டு அவ்வளோதாங்க. ஒன்றும் பாதியமாக தான் அரைக்கும், அவ்வளோதான். அரைச்சாச்சு. ஏன்னா தண்ணியெல்லாம் ஊற்றி அரைச்சோன்னா மறுபடியும் வத்தலில் போய் தண்ணி சேர்ந்துடும், அதெல்லாம் சேரக்கூடாது. வலிச்சு அப்படியே அவங்கள அதை சேர்த்துக்கலாம். ரெடி ஆகிட்டா மாவு. அதில் ஜீரகத்தையும் பச்சை மிளகா சேர்த்தாச்சு. நைட்டே உப்பு போட்டாச்சு. ஓகேவா, நைட்டே உப்பை போட்டாச்சு. அதில் இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா வாய்வு இந்த பிடிப்பெல்லாம் இருக்காதுல்ல, ரேஷன் அரிசி இல்லை, அதனால் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் அதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சேர்த்தாச்சு. எல்ஜி பெருங்காயம் கரண்டியை போட்டு நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கி வச்சுட்டு இந்த டிஃபன் தான் ரெடியாக வந்துருச்சு. அடுத்து என்ன, சாப்பிட்ற வேலை. சாப்பிட்டுட்டு தான் மாடிக்கு போகணும், ஏன்னா அடுத்து அந்த வேலை இருக்குல்ல, அதனால் கலக்கி வச்சாச்சுங்க. வச்சுட்டு டிஃபனை சாப்பிட்டுட்டு மாடியில் போய் பார்க்கலாம். உங்கள் பாருங்கள், அழகாக பாயை விரித்து அது மேலே ஒரு துணியை விரித்து அந்த பட்டை பட்டையாக இருக்கும்ல, பட்டை வத்தல் போடுறது, அதில் போட்டுக்கலாம். முறுக்கு வத்தல் போடல, பட்டை வத்தல் போடலான்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணியாச்சு. அதில் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ சேருதோ அதை சேர்த்து சரு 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 சருன்னு புளிஞ்சு விட்டுலாம். ஆனால் வெயில் வந்துருச்சுங்க. இது வெயில் வாரத்துக்கு முன்னாடியே புளிஞ்சிட்டு போயிடணும். ஆனால் வெயில் வந்துருச்சு, என்ன பண்ணுறது, சோம்பேறி ஆயிடுச்சு. புளிஞ்சிக்கலாம். அப்படியே மாவை எடுத்து அந்த உரலில் போட்டாச்சு. போட்டுட்டு அப்படியே sir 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 சருன்னு புளிய போகிறேன். ஓகேவா? ஓகே, அவ்வளோதான். எப்படி புளிஞ்சாச்சு பார்த்தீங்களா? டக்கு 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 டக்குன்னு புளிஞ்சிட்டு கீழே ஒளியா. வெயிலாக இருக்குன்னு தான் பாப்பா வர வேணான்னு சொல்லிட்டு வருவோம். செம்ம வெயில் வந்துருச்சு. அவ்வளோதாங்க. வெயிலில் காஞ்சிச்சுன்னா சாயங்காலம் எடுத்துகிட்டு கீழே வந்துடலாம். ஃபுல்லாக புளிஞ்சாச்சுல, சாயங்காலம் போய் எடுத்துகிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கீழே இறங்கி கட கட கடன்னு கீழே வந்தாச்சு. சாயங்காலம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டில் கீழே கொண்டு வந்து வச்சு அந்த ஒரு மடிப்பு எடுத்துகிட்டு ஒரு மடிப்பு மேலே போட்டு தண்ணியை தெளிச்சிட்டு அப்படியே உருவி எடுத்தால் வத்தல் வந்துடும். சீரியல் பார்த்த மாதிரியா இருக்கும், வத்தலை பேத்து அப்படி எடுத்த மாதிரி இருக்கும். பின்னாடி குப்பரை தான் தண்ணி தெளிக்கணும். முன்னாடி தெளித்தோம்னா சொர சொரன்னு அப்படியே கொல கொலன்னு ஆகிடும். நல்லா பின்பக்கத்து தண்ணியை தெளித்து அப்படியே வத்தலை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்பக்கம் தெளித்து எடுத்தாங்க. பாருங்கள் எப்படி வருதுன்னு.
படல் படலாக அப்படியே எடுத்து வரும் பாருங்க. இதை எடுத்துட்டு இந்த எடுத்ததுக்கப்புறம் ஒரு 2 நாள் தட்டிலேயே தாம்பழத்துலேயே வச்சு நம்ம நார்மல் வெயில்லையும் காய வச்சுக்கலாம், வீட்டுக்குள்ளேயே நிழல்லையே கூட காய வச்சுக்கலாம். ஒரு நாள் வெயிலில் காஞ்சா போதும் அடிக்கிற வெயிலுக்கு. அப்புறம் வத்தலை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதான், தேவையானதை வறுத்துக்க வேண்டியதான். இப்போ இன்றைக்கி இதை அந்த வத்தலை வறுத்து கொடுத்தலான்னு முடிவு பண்ணிவிட்டு வறுத்தாச்சுங்க. கார குழம்புக்கு இந்த வத்தலை வறுத்தலும் சூப்பராக இருந்துச்சு. கூழ் காய்ச்சி இந்த கஞ்சி காய்ச்சிக்கிட்டு கையில் சுட்டுக்கிட்டு அந்த பக்குவமாக காய்ச்சிட்டு கஷ்டப்படாமல் குக்கரில் 4 விசில விட்டோமா, எடுத்து அரைச்சோமா, புளிஞ்சோமான்னு ஈஸியாக எப்படி வத்த புளிகிறதுன்னு கற்றுக் கொடுத்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வத்தல் செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க. இந்த வெயில் நாளையில் கண்டிப்பாக செஞ்சு வச்சுக்கோங்க. காரக்குழம்புக்கெல்லாம் சைடிஷாக கண்டிப்பாக அவசியமாக இது தேவைப்படும். ஓகேவா? ஓகே, பாய்.